இப்போ தான் பயம் வருது, இசையமைப்பாளர் ஆகிட்டோம், யார் நம்மளை கூப்பிடுவா பாடுறதுக்கு அப்படின்னு ஒரு பயம். பாரதி ராஜாகிட்டேருந்து அழைப்பு வருது, அவனை கூட்டு வாயா, என்னமோ நடிக்கிறான் போலுக்கு, ஏதோ பத்திரிக்கையில் ஃபோட்டோ பார்த்தேன் அப்படின்னு. ஓய்வு ஒடிசல்லாம் பாடுறேன் வரிசையாக, கிழக்கே போகும் ரயில், புதிய வார்ப்புகள், சிகப்பு ரோஜாக்கள் அப்படின்னு வரிசையாக அந்த அன்னக்கிளி படம் தயாரிக்கிறப்போ இளையராஜாவையே அவர் இசையமைப்பாளராக உருவாகிறார். இந்த கணேசன் கணேசன் ஒரு பையன் என்னை கூப்பிட்டு போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணான் இல்லையா, அந்த கணேசன் மறுபடியும் வந்தார். மறுபடியும் வர்றப்ப அவர் யாருன்னா அம்ஜத் குமார் அப்படிங்கிற ஒரு நடிகராக வர்றார். அம்ஜத் குமார் தான் அந்த கணேசன். அவர் வந்து அண்ணன் மறுபடியும் படம் ஸ்டார்ட் பண்ணாங்க, கேஆர்ஜியும் ரத்தன சாரும் சேர்ந்து ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கண்ணே, நீங்கள் வாங்கண்ணே வந்து பாருங்கண்ணே அப்படின்னாரு. சரி, மறுபடியும் நான் போனேன். போனோன்னா அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி அண்ணா வந்திருக்காருண்ணே, இதுலேயும் ஒரு பாட்டு கொடுத்துருங்க அண்ணன்னு. ஏ சும்மா கூட்டிகிட்டு வந்து பாட்டு கொடு பாட்டு கொடுனா நானாடா மியூசிக் டைரக்டர் எம்எஸ்விடா, அவர் ஒத்துக்கணுமே அப்படின்னாரு. அவர்கிட்ட தான் நான் பாடிட்டு வந்திருக்காரு அப்படின்னாரு. அப்போ அவருக்கு ஒரு சந்தோஷம். சரி, எம்எஸ்வி அவர்களிடத்தில் மீண்டும் சொல்கிறாரு, அந்த இவருக்கு வந்து வாசுதேவனுக்கு இந்த படத்துலையும் ஒரு பாட்டு கொடுத்துருங்க அப்படின்னு. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டார் அண்ணனும். ஏன்னா அண்ணன் நான் பாடுவேங்கிற ஒரு நம்பிக்கை அண்ணனுக்கு இருக்குது, அதனால் பார்க்கலாம் சரி பண்ணுவோம் அப்படின்ட்டார்.
ஆப்பக்கடா அண்ண கிளி ஆடி வரும் வண்ண கிளி.
1975ஆம் ஆண்டு எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வராரு. ஏண்டா பாஸ்போர்ட்டையும் விட்டுவிட்ட, தனியாக வேறு உட்காந்துருக்க, ஒரு கல்யாணத்தையாவது பண்ணிக்கையா, உனக்கு துணையாக ஒரு ஆள் இருக்கும் அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், நல்ல பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்போ அதை பற்றி பேசாதீங்க, நீங்கள் போங்க ஊருக்கு போங்கன்ற பெரிய அண்ணனை. அவர் சொல்லார், முடியாதுப்பா, என்னை ஊருக்கு நான் தனியாக போனால் என்னை அடிச்சிருவாங்க எல்லோரும், உன்னை ஏதாவது அவனுக்கு ஒரு வழி பண்ணிவிட்டு வாப்பான்னு என்னை அனுப்பியிருக்காங்க, அதனால் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு. அப்போ சரி பார்ப்போம் அப்படின்னு நானும் அரை மனசோடு ஒத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு என்னென்னா, கல்யாணத்தை விட இந்த கலை உலகத்தின் முன்னேற்றத்தில் வர்றதில் தான் என்னுடைய மனம் பெருசும் எதிர்பார்க்குது. அதனால் அரைக்குறையாக ஒத்துக்கிட்டேன். கல்யாணம் வந்து குருவாயூர் கோயிலில் நடந்தது. நல்ல மனைவி, ரொம்ப தங்கமானவங்க, நல்ல குணம், என்னை கவனிக்கிறதுக்கு ஒரு அருமையான பொறுப்புள்ள ஒரு மனைவியை எங்கள் அண்ணன் எனக்கு தேடி வச்சுட்டு போனார். அந்த குடும்பமும் ரொம்ப நல்லவங்க.
பக்கனையா சோத்த பொங்கி ஆக்கி வச்சாக்கா.
எனக்கு கல்யாணம் ஆன அந்த வருஷத்தில் தான் ராஜா என்கிற இளையராஜா இசை அமைப்பாளராக மாறுகிறார். அவருடைய நண்பர் செல்வராஜின் மூலமாக இப்போ நான் எப்படி பொள்ளாச்சி ரத்னத்துக்கிட்ட போய் இந்த அம்ஜத்குமார் கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ, அது மாதிரி இப்போ செல்வராஜ் கூப்பிட்டு போய் அண்ணன் பஞ்சு அண்ணாங்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி, பஞ்சு அண்ணன் அந்த அன்னக்கிளி படம் தயாரிக்கிறப்போ இளையராஜாவையே அவர் இசையமைப்பாளராக உருவாகிறார். அவர் உருவாகிற போது எனக்கு ஒரு சந்தோஷம், நம்மால் இசையமைப்பாளராகிறாரு, நிச்சயமாக நமக்கு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே அதாவது அந்த நம்பிக்கை வந்து வேறு போல் அவர் ஊன்றுது மனசுக்குள்ளார. அன்னக்கிளி உன்னை தேடுதேங்கிற பாட்டை அவர் ரெக்கார்ட் பண்ணுறாரு. ரெக்கார்ட் பண்ணி அந்த படம் பார்த்தீங்கன்னா பிச்சு உதறிட்டு ஓடுது.
அந்த படத்துலேயும் எனக்கு பாடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வாங்கி தருவதா அவர் நினச்சார். ஆனால் அவரே புதுசாக இருக்கிறதுனால அடுத்த புதுசு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது இல்லையா, அதனால் அதில் கொஞ்சம் தவறி போச்சு. இப்படி போயிட்டு இருந்த காலம். அப்போது எனக்கு கல்யாணம் ஆகி என் மகன் அவர் கருவில் இருக்கிறார். ஆறாவது மாதம் அவர் கரு, அவர் வயிற்றில் ஆறாவது மாதம் இருக்கிறப்போ இளையராஜா அவரிடமிருந்து அழைப்பு வருது. உறவாடும் நெஞ்சம் அப்படிங்கிற படத்துக்கு என்னை பாடுறதுக்கு கூப்பிட்றாரு. பாடுறதுக்கு கூப்பிடுறதுனா எப்படின்னா, அவர் நம்ம மேலே ரொம்ப பிரியம். அவர் மட்டும் இல்லை, அவருடைய தாயார் என் மேலே ரொம்ப பிரியம், அவருடைய சகோதரர்களுக்கெல்லாம் என் மேலே ரொம்ப பிரியம். ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப உயர்வானவங்க, எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் என்னை பாட வைக்க போகிறேங்கிறதுல. அவரே வந்து காலையில் வண்டி எடுத்துகிட்டு வந்து என்னை கூட்டிக்கிட்டு நேராக ட்ரிப்ளிகேனில் அவருடைய குரு ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட போய் என்னை ஆசீர்வாதம் பண்ண வச்சு என்னை ரெக்கார்டிங் தியேட்டருக்கு அவரே கூட்டிகிட்டு போய் உறவாடும் நெஞ்சம் அப்படிங்கிற படத்தில் டியர் அங்கிள் அப்படிங்கிற பாட்டில் மெயினாக ஸ்ரீகாந்த் அவர்களுக்காக நான் பாடினேன். பாட்டு நல்லா இருந்தது, ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டு தான் வாழ்க்கையில் என்னை வந்து இளையராஜாவோடு இணைத்து வைத்த பாட்டு.
மலேசியா வாசுதேவன் அவர் சினிமாவில் பின்னாடி பாடுறதுக்கு முன்னாடியே எங்கள் குடும்பத்தோட நெருங்கின பழக்கம் உள்ளவர். எங்கள் அண்ணியும் அவரும் சேர்ந்து நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. அந்த கேசட்டை வச்சுட்டு தான் மியூசிக்கு இவங்க எல்லார்ட்டையும் போட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க இளையராஜாலாம். அவர் எப்பவுமே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் பழகுவார் எங்கே இருந்தாலும். அப்புறம் திடீர்னு நல்ல பெரிய வளர்ச்சி அடைஞ்ச பிறகு கூட எங்கே பார்த்தாலும் சரி, காரில் போயிட்டு இருந்தாலும் சரி, காரை நிறுத்திட்டு ஓடி வந்து அண்ணன் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். இன்னை வரைக்கும் அந்த பழக்கம் தொடர்ந்துட்டுருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து படங்கள்லையும் நடிச்சிருக்கோம். ஒரு நல்ல நண்பன்.
வாங்க வாங்க அண்ணாச்சி.
16 வயதினிலே அப்படிங்கிற படம். என் பையன் பிறந்தான், 16 வயதினிலே படம் ஸ்டார்ட் ஆச்சு. அதை வந்து அருமை நண்பர் பாரதி ராஜா அவர்கள் இயக்கம். நாங்கள்லாம் ரொம்ப நண்பர்கள் இல்லையா, அதனால் அவர் பூஜைக்கு எனக்கு கார்டு கொடுத்தார். பாடுறதுக்கு கூப்பிடல, பூஜைக்கு வந்துடுறியா படம் பண்ணுறேன் அப்படின்னாரு. நானும் பூஜைக்கு போயிட்டேன். போனோன்னா அந்த பாட்டு வந்து நான் பாட வேண்டிய பாட்டு இல்லை, எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாட வேண்டிய பாட்டு. என்ன ஆயிடுச்சுன்னா, எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்தார். வந்தால் அவருக்கு பாட முடியல, தொண்டை கட்டிக்கிச்சு. பாட முடியாதுப்பா, ட்ராக் எடுத்துக்க அப்புறம் வந்து பாடணும். அப்போல்லாம் ட்ராக் எடுக்க மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக தான், பூஜை இல்லையா, ஸ்ட்ரைட்டாக தான் பாட வைப்பாங்க. அப்போ யாரை பாட வைக்கிறதுன்னு புரியாமல் நான் வந்த உடனே வந்ததை பார்த்து இளையராஜா அவர்கள் சொன்னார், வாசுவை பாட வச்சிடலாம் ஐயா, ட்ராக் பாட்டோம் அவன், அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை கூப்பிட்டு இளையராஜா சொன்னார், இது ட்ராக்குன்னு நினச்சி பாடாத, உண்மையாக நீ தான் பாடுறேன்னு நினச்சி பாடு, நல்லா இருந்துச்சுன்னா ஓகே ஆயிரும், உன் நேரம் அவ்வளோதான் அப்படின்னாரு. சரின்னு பாட்டெல்லாம் கற்றுக்கிட்டு நான் பாட ஆரம்பித்தேன். என்ன பாட்டு, யாரோட பாடணும்? பி சுசீலா அவர்களோடு பாடணும், டூயட், செவ்வந்தி பூ முடித்த சின்னக்கா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா.
அந்த பாட்டு தான் என்னை பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் விலாசம் காட்டிய பாட்டு. அந்த பாட்டுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஒரு நிரந்தர பின்னணி பாடகனாக்கப்பட்டேன். ஓய்வு ஒடிசெல்லாம் பாடுறேன் வரிசையாக, கிழக்கே போகும் ரயில், புதிய வார்ப்புகள், சிகப்பு ரோஜாக்கள் அப்படின்னு வரிசையாக எல்லா பூஜை சாங்கும் நான் தான். ஒரு மனுஷனுக்கு நேரம் வர்ற வரைக்கும் தான் கஷ்டம். நேரம் வந்துருச்சுன்னா அவனுக்கு சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு அவன் பிஸி ஆயிடுவான். அந்த மாதிரி தான் எனக்கும்.
கிட்டப்பாவின் பாட்டை கேட்டு சின்னப்பாவ நேரில பார்த்தேன்.
அதே போல் ஒரு மனுஷனுக்கு எப்போ நேரங்காலம் எப்படி உயர்வாக வருங்கிறது தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். இப்போ இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறேன். அதே அந்த அம்ஜத்குமார் என்கிற கணேசன் மறுபடியும் வந்தான். அண்ணன் கூப்பிட்றாரு அப்படின்னா. யார்? பொள்ளாச்சி ரத்னம். என்னப்பா அப்படின்னா. இல்லை இல்லை உங்களை கூப்பிட்டு வர சொன்னார்னு. சரின்னு போனேன். என்னான்னு கேட்டால், நீங்கள் மியூசிக் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டார். ஐயோ எனக்கு மியூசிக்லாம் எனக்கு பண்ண தெரியாதுங்க, நான் பாடுவேன் அவ்வளோதான்னு. இல்லை நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும், நீங்கள் மியூசிக் பண்ணுறீங்க இல்லை என் படத்துக்கு அப்படின்னாரு பொள்ளாச்சி ரத்னம். எனக்கு ஒரே கைகாலெலாம் ஆடிப்போச்சு. ஏன்னா மியூசிக் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்னேன். தைரியமாக பண்ணுங்கள் வாங்க போகலாம் கம்போசிங்கன்னு உடனே காரில் ஏற்றிட்டாங்க. காரில் ஏற்றிக்கிட்டு ஐடியல் பீச்சுன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே ரூம் போட்டு அங்கே கம்போசிங். என்ன படத்துக்காகனா சாமந்தி பூ அப்படிங்கிற படம். KS Mathangan அவர்கள் இயக்க, கதைவசனம் எழுதி இயக்க சாமந்தி பூ அப்படிங்கிற படம். சிவகுமார் சாரும் இந்த இறந்து போனாங்கள்ல சோபான்னு ஒரு அம்மா, அவங்களும் நடித்த படம் அது. அந்த படம் பண்ணி முடித்தாச்சு. இப்போ இசையமைப்பாளருங்கிற முகமும் எனக்கு வந்துடுச்சு. இப்போ தான் பயம் வருது, இசையமைப்பாளர் ஆகிட்டோம், யார் நம்மளை கூப்பிடுவா பாடுறதுக்கு அப்படின்னு ஒரு பயம். அந்த படம் ரிலீஸ் ஆகி அடுத்த மாதமே KS Mathangan என்னை கூப்பிட்டு அனுப்புகிறார், அவரை கூப்பிட்டு வாங்கன்னு. நானும் போனேன். போனவுடனே நான் ஒரு படம் பண்ண போகிறேன், நீங்கள் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னாரு. அது என்ன படம்னா கொலுசு, கொலுசுன்னு ஒரு படம். ராஜேஷ் அவர்களும் சரிதா அவர்களும் நடித்த படம். அதில் ஒரு வில்லன் கேரக்டர் வருது, ரொம்ப சைலண்ட் பாய்சன் அந்த வில்லன். அப்போ நான் கேட்குறேன் மாதங்கன் சார்கிட்ட, சார் ரொம்ப அருமையான கேரக்டராக இருக்குது அந்த வில்லன், அது யார் சார் அப்படின்னு. இன்னும் செலக்ட் பண்ணல, தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. என்னங்க பூஜையை வேறு போட்டிங்க தேடிக்கிட்டு இருக்கேன்றீங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆள் வருவார், அப்போ அவரை பிடிச்சி போட்டலான்னு தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு பாட்டுகள்லாம் கம்போஸ் பண்ணி ரெக்கார்டிங்கெல்லாம் முடிஞ்சுது. எங்கள் ரெக்கார்டிங்கே முடியுது, நீ வில்லன் தேடிட்டீங்களா அப்படின்னா தேடிட்டோம் அப்படின்னாரு. யாருன்னா நீங்கள் தான் அப்படின்னாரு. நானா? என்னங்க அது, எவ்வளோ பெரிய கேரக்டர் அது, என்ன ஆழமான ஒரு கேரக்டர் அது, அதை போய் நானுன்னு சொல்கிறீங்க, நான் எனக்கு என்ன நடிக்க தெரியும் அப்படின்னு. நீங்கள் நடிக்கவே வேணாம், நீங்கள் அப்படியே இருந்து சைலண்டாக இருக்கிறீங்களே அதே மாதிரி இருந்தாலே போதும், அது நடிப்பை விட பிரமாதமாக வந்துடும் அப்படின்னாரு. சரி, ரொம்ப நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் தான் சார், நீங்கள் நடிக்கிறீங்க சார் அப்படின்ட்டார். சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டு அந்த படத்தில் நடித்தேன். படம் நடிச்சிட்டு இருக்கும்போதே பாரதி ராஜாகிட்ட இருந்து அழைப்பு வருது, அவனை கூட்டு வாயா, என்னமோ நடிக்கிறான் போலுக்கு, ஏதோ பத்திரிக்கையில் ஃபோட்டோ பார்த்தேன் அப்படின்னு. சரின்னு போனேன். அது என்ன படம்? ஒரு கைதியின் டைரி. யார் ஹீரோ? கமலஹாசன். யார் ஹீரோயின்? ராதா. எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க. அந்த படத்தில் அந்த கேரக்டர் ரொம்ப வசதியாக இருந்தது.
எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ஆனால் நடிப்பு உலகத்தில் ஒரு பெரிய வரவேற்பு எனக்கு. நிறைய படங்கள் நடித்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு 90-95 படம் வரைக்கும் நடிச்சிட்டேன்.